வணக்கம் ரோலே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். இது வந்து போராளி கதிரண்ணா வழங்கும் பார்ட் 5.
அங்கே முத்திரையிடுகின்றார் என்றால், அவர் இந்தியாவினுடைய யாப்பின் அதிகாரத்தின்படி சத்திய பிரமாணம் செய்து கொண்டே அங்கே அவர் அந்த தேர்தல் களத்தில் தன்னுடைய கடமையை ஆற்றுகின்றார். அப்ப இதை மீறி இவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முதலமைச்சரால் விடுதலை புலிகளின் தடை சட்டத்து தடையை எடுக்க முடியுமா என்றால் அது ஒரு பொய்யான விடயமும் ஈழத்தமிழரை ஏமாற்றுகின்ற விடயமே இதாகும். அப்ப இதை புரிந்து கொள்ளாத இந்த ஜீவன் போன்ற கூழ் முட்டைகள் தமிழர்களுக்கு யூடியூப்பில் இருந்து கொண்டு கருத்தை சொல்லுபவர்களாக தங்களை அடையாளப்படுத்துகின்றார்கள். இவரை போல் பலர் அரசியலுக்கும் ஆயுத போராட்டத்திற்கும் தியாகத்திற்கும் அடிப்படை அறிவு தெரியாதவர்கள் ஈழத்தமிழர்களுக்கு கருத்து சொல்லுகின்றார்கள். அப்ப இங்கேதான் தமிழர்கள் தோற்று நிற்கின்றோம், பொறிக்குள் போய் சிக்கப்பட்டு நிற்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளாத எம் ஈழத்தமிழர் ஒரு உண்மையை சொல்ல வருகின்ற உங்களை போன்ற பிள்ளைகளை விமர்சிக்கின்றார்கள். சரி, நான் தமிழ் பேசுகின்றேன், ஈழத்தமிழன், தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகின்றார்கள், எனக்கு சீமான் அவர்களை பிடித்திருக்கிறது, அவர்களுடைய கொள்கைகளை பிடித்திருக்கிறது, நான் அவர்களோடு பணியாற்றுகின்றேன், அது உங்களுக்கு என்ன என்ற ஒரு கேள்வியை சிலர் முன்வைக்கலாம். கண்டிப்பாக அது அவரவர்களுடைய விருப்பம். நீங்கள் சீமான் அவர்களை ஓட்டு கேட்கலாம், சீமான் அவர்களோடு பயணிக்கலாம். ஆனால் நாங்கள் ஒரு சுதந்திரத்தை வடக்கு கிழக்கில் வாழுகின்ற மக்களுக்கு வேண்டிக் கொடுக்காத ஒரு அயோக்கிய மனிதர்களாக புலத்தில் வாழுகின்றோம். சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் 4 மாதங்கள் இன்று புலத்தில் வந்தாலும் நானும் புலத்தில் வாழுகின்றவனாகவே என்னை நான் கணிப்பிடுகின்றேன். அப்ப நாங்கள் ஒரு விடயத்தை வடகிழக்கில் வாழ்கின்ற மக்களுக்கு செய்ய தவறிய பட்சத்திலும், அவர்களினுடைய விடுதலையை வாங்கி கொடுக்க தவறுகின்ற பட்சத்திலும், ஒரு இன முறுகலை நாங்கள் அயல்நாடு இந்தியாவில் வாழ்கின்ற மக்களிடம் திணிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வடிவாக இந்த இடத்தில் உன்னிப்பாக கவனியுங்கள்.
அந்த இந்தியா எங்களுடைய அயல் நாட்டில் இருக்கின்ற அனைத்து மொழி மாநிலங்களிலும் ஈழத்தமிழர்கள் தங்களினுடைய நல்ல அன்பையும் நல்லொரு மதிப்பையும் நல்லொரு எண்ணம் கருக்களையும் அவர்களோடு கை சேர்த்துக் கொண்டிருந்தால் எங்களினுடைய ஒரு சுதந்திர துளியை கூட நாங்கள் இலகுவாக பெற முடியும். அப்ப எங்களினுடைய அரசியல்வாதிகளும் இதற்கு வித்திட்டவர்கள் அல்ல, இந்த ஊடகங்களில் கருத்து சொல்லுகின்றவர்களும் அதற்கு வித்திட்டவர்கள் அல்ல. அப்ப ஒரு தனி மனிதரால சார்ந்து நின்று கொண்டு எம் இனத்திற்கு சுதந்திரத்தை மூடி மறைக்கின்ற வேலையை இன்றைய கருத்தியலாளர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இவர்களுக்கு தேவை லைக் போட வேண்டும், 4 பேர் இவர் அவர் கதைக்கின்றார் என்று சொல்ல வேண்டுமே தவிர, நான் இதை செய்வதால் என்னுடைய இனத்திற்கு, என்னுடைய ஈழத்தமிழனுக்கு, என்னுடைய வடகிழக்கு தமிழர்களுக்கு அந்த சுதந்திரத்தை எவ்வளவுக்கு பின்னுக்கு தள்ளுகின்றேன், எப்படி மூடி மறைத்திருக்கின்றேன் என்பதை இவர்கள் சிந்திக்க தவறுகின்றார்கள். அப்ப பூச்சியத்தில் இருக்கும் நாங்கள் அங்கே வாழுகின்ற மக்களுக்கு, அவர்களின் உயிருக்கு, அவர்களின் உடைமைகளுக்கு, அவர்களுடைய வாழ்வியலுக்கு, அவர்களுடைய கல்விக்கு, அவருடைய கலாச்சாரங்களுக்கு, எல்லோத்துக்குமே நாங்கள் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் எல்லா மக்களையும் அரவணைத்துக் கொண்டு எங்களினுடைய சுதந்திரத்தை பெற நாங்கள் ஈழத்தமிழர்கள் பயணிக்க வேண்டும். யார் புத்திசாலித்தனமாக தனி மனிதனங்களை கையாளுகிறானோ அந்த இடத்தை விட்டு நாங்கள் நகர்ந்து நிற்க வேண்டும். அதுதான் இந்த சீமான் என்கின்ற இந்த நாம் தமிழர். சீமான் என்பவர் யாரென்றே தமிழீழ விடுதலைக்கு புலிகளுக்கு தெரியாது என்பது எமக்குத்தான் தெரியும். நாங்கள் தான் அதை உறுதிப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இறந்தவர்கள், இருக்கின்றவர்களில் உதவி செய்தவர்கள் பல்லாயிரக்கணக்கானோர், பல மொழிகளை பேசுகின்றவர்களும் அவர்களுடைய பாட்டனார் பூட்டனார் பிறமொழியாளர்களாக இருந்தவர்கள். அப்ப சீமானின் குடும்பத்தை நாங்கள் பார்த்தோம் என்றால் எங்களுடைய தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கோ எங்களுடைய ஈழத்திற்கோ சம்பந்தம் இல்லாத ஒரு மனிதராக வந்து இந்த ரோவினுடைய அஜெண்டாவின் மூலமாகவே ஈழத்தமிழர்களை சுருக்கி அந்த வலைக்குள் கட்டி போட்டு வைத்திருக்கின்றார். இந்த ஒரு சிலர் ஊடகங்களில் கருத்தை சொல்ல வருகின்றோம் என்று எங்களுடைய வருங்கால சந்ததியின் சுதந்திரத்தை பறித்தெடுக்கின்றீர்கள் என்பது.
என்பதைத்தான் இவர்களுக்கு நாங்கள் சொல்ல வருகின்றோம். அப்ப இந்த அடிப்படையில் நாங்கள் தெளிவாக சிந்தித்தோம் என்றால் இந்த நாம் தமிழர் கட்சி என்பது பொய்யிலும் பித்தலாட்டத்திலும் ஒரு இனத்தின் முறுகலை ஊக்குவித்து ஒரு இனத்தை அடிமையாக்கி தன்னினத்தை மேம்படுத்தும் அந்த செயலை செய்வதை நாங்கள் ஆதரிக்க கூடாது. மனிதர்கள் அந்தந்த பூர்வீகத்தோடு வாழ்பவர்கள் அந்த பூர்வீகத்தை கட்டி காக்க வேண்டும், அவர்களினுடைய தலைமைகளை கட்டி காக்க வேண்டும் என்று அவர்கள் அரசியல் நீரோட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை உருவாக்கி கொண்டு அவர்கள் பயணித்தால் அது வேறொரு பிரச்சனையாக வேறொரு அடையாளமாக இருக்க முடியும். அப்ப அங்கே அவர்கள் தேசிய தலைவர் அவர்களின் படங்களை வைத்திருக்கிறபடியால் இந்த ஈழத்தமிழர் ஆகிய நாங்கள் தான் பாதிக்கப்படுகின்றோம். அப்ப இந்திய அரசாங்கமானது தமிழ்நாட்டு முதலமைச்சரை வைத்துக் கொண்டு ஈழத்தமிழர்கள் எந்த தீர்வை பெற விரும்புகிறீர்கள் என்பதை இந்த கருத்தாளர்கள் நிச்சயமாக பேச வேண்டும். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோடு பிறமொழி ஆளர்களோடு நீங்கள் ஒரு இனத்தின் விடுதலையை தேடி போக போறீங்களா, அல்லது ஒரு தனி மனிதனுக்காக ஒரு தனி மனித கட்சிக்காக உங்களுடைய இனத்தினுடைய சுதந்திரத்தை தேடி போக போகின்றா என்ற கேள்வியை நாங்கள் முன்னுக்கு வைக்க வேண்டும். அப்ப நாங்கள் எல்லாத்தையுமே பார்க்க வேண்டும். தனிய அரசியல் என்பது வேறு. ஆயுத போராட்டம், போராளிகள், வீரர்கள், நாங்கள் ஒரு இராணுவ கட்டமைப்பை சார்ந்த நாங்கள். எங்களுடைய நகர்வு அத்தனையுமே வேறு, எதிரியோடு நேருக்கு நேர் என்று களம் கண்டவர்கள். அப்ப அரசியல் என்பது ஒரு சூழ்ச்சியான விடயம். அப்ப அந்த சூழ்ச்சியை எப்படி தமிழர்கள் கையாளப் போகின்றார்கள் என்றால் உண்மையோடு நேர்மையோடு பேச வேண்டும். அப்ப சீமானிடம் நேர்மை இருக்கா என்றால் நிச்சயமாக நேர்மையும் இல்லை என்பதுதான் உண்மை. எங்கே அந்த நேர்மை இல்லாம போகுதென்றால் இந்த எலெக்ஷனில் கூட நீங்கள் பார்க்க முடியும். இந்த வாக்காளர்களில் 2 பெண்களை நிறுத்தியிருக்கின்றார். ஒரு பெண், ஒரு கணவர் கொலை செய்யப்பட்டு அந்த இடத்தில் பரிதா ஓட்டுக்காக வரப்பட்டார். இரண்டாவது வீரப்பன் அவர்களினுடைய மகள். இந்த வீரப்பனினுடைய மகள் யார்? இவர் எந்த கட்சியில் கடமையாற்றினார்? ஏன் இவர் தமிழர்களுக்கு இந்த நாம் தமிழர்களுக்குள் என்று சொல்லிக் கொண்டு வருகின்றார் என்பதை அந்த கட்சியில் இருக்கின்ற அந்த உறுப்பினர்களுக்கு கேட்க துணிவும் அல்ல, அதை அவர்கள் நெறிப்படுத்த அவர்களுக்கு அறிவும் அல்ல. அவர்கள் ஒரு விளையாட்டாகவே இதை நினைக்கின்றார்கள்.
அவர்கள் தேசிய தலைவர் அவர்களின் படங்கள் இருக்கிறது, தேசிய தலைவர் அவர்களால் இயக்கப்பட்ட பாட்டுகளும் கவிதைகளும் இருக்கின்றது. அவர்கள் வலம் பெற நினைக்கின்றார்கள். உள்ளுக்கு இருக்கின்ற அரசியலும் இந்த பரிதாப எண்ணங்களையும் அவர்களுக்கு வடிவாக புரியவில்லை. அரசியலின் தெளிவு அவர் நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தேசிய தலைவர் அவர்களையும் வீரப்பன் அவர்களையும் ஒன்று சேர்த்து பேச முடியுமா என்றால் நிச்சயமாக அதை இந்த நாம் தமிழர் கட்சியினர் தவிக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. வீரப்பனினுடைய பயணம் வேறு, தேசிய தலைவரினுடைய பயணம் வேறு. அப்ப நீங்கள்